இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கி மரிச்சினி கிழங்குல வந்து புட்டு செய்ய போகிறோம். மரிச்சினி கிழங்கை வந்து கப்ப கிழங்குன்னு சொல்லுவாவ. எல்லாத்தையும் வெட்டிடலாம் போல இருக்குது, இதை தான் வெட்ட முடியலை. பல பாடுகளுக்கு பிறகு வெட்டி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கி கேரட்டு பீட்ரூட்டெல்லாம் சீவோம் பார்த்தீங்களா, அந்த சீவலை வச்சு கிழங்க நல்லா சீவி எடுத்துடணும். இது வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு அடிக்கடி செய்து தருவாங்க. கிழங்கு வந்து பெருசாக வீட்டில் போகாது யாருக்கும். அதனால் இப்படி செய்து தந்தாக்கி எல்லோரும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவோம். அதனால் எங்கள் அம்மா அடிக்கடி செய்து தருவாங்க பார்த்துடுங்க. இதை நல்லா சீவி எடுத்துடுங்க. சும்மா ஒன்றும் இல்லை, இதான் கஷ்டம்தான். கேரட்டு பீட்ரூட்டை கூட சீவிடலாம், இதை சீவ முடியாது, நல்ல கஷ்டம்தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு சீவி எடுத்துருங்க.
இந்த மரிச்சினி கிழங்க பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டு வகையில் இருக்கும். சிலையது வந்து நல்ல வெள்ளமாக இருக்கும், நம்ம எல்லாம் கடிச்சு பச்சையை சாப்பிட சொல்லியே தெரியும். சிலையது வந்து அப்படியே வர தண்ணி இதே இல்லாமல் இருக்குங்க. இதில் பெருசாக தண்ணி இருந்தது போல் இல்லை. இருந்தாலும் நம்ம இதை புழிஞ்சு எடுத்துடுவோம். நம்ம கையால் புளியணும் முடியனாக்கி புழிஞ்சிடலாம். ஆனால் கையில் புளிய முடியாது பார்த்துடுங்க. அதனால் ஒரு துணியை எடுத்து அதில் நம்ம வச்சு புழிஞ்சு எடுத்துடலாம். நான் தண்ணி இல்லைன்னு நினச்சேன், இதுலேயே எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. நல்லா புழிஞ்சு எடுத்து அதை நல்லா ட்ரையாக இருந்தால் தான் அந்த புட்டு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. அடுத்து கொஞ்சம் தேங்காய் நீங்கள் திருவி வச்சுடுங்க. புட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது தேங்காய். தேங்காய் இருந்தால் தான் இந்த புட்டு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பல பாடுகளுக்கு பிறகு மொத்தமாக புழிஞ்சு எல்லாம் எடுத்தாச்சு பார்த்துடுங்க. அதை பார்த்தீங்கனாலே தெரியும், மொதல் இருந்ததுங்க இப்போ இருக்கிறதுங்க வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதை வந்து நல்லா விரவி உதிரி உதிரியாக எடுத்து விட்டுருங்க. உப்பு தேவை உள்ளவங்க உப்பு போட்டுக்கோங்க. நான் போடலை, பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால நான் அதில் உப்பு போடலை. அதுக்கப்புறம் புட்டு குழல்ல தேங்காய் கொஞ்சம் கிழங்குன்னு போட்டு ஃபில் பண்ணி அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆறு ஏழு நிமிஷம் வரை நீங்கள் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அந்த மணத்துலேயே தெரியும் அது நல்லா வெந்திருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னாக்கி கிழங்கு புட்டு ரெடி. சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதை நான் பெருசாக வெளியே எங்கேயும் சாப்பிட்டது கிடையாது. எங்கள் அம்மா எங்களுக்கு இதை ரெடி பண்ணி தந்து தான் நான் சாப்பிட்ருக்கேன். அதனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். செய்து பாருங்கள். நல்லா வந்தேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை எல்லாருமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடக்கு கொஞ்சம் வசதியாக இருங்க. Thank you.